இப்படி காசிக்கு செல்வதற்கு முன் லட்டு தானம், காசி யாத்திரை, அதை பற்றி நமது வாத்தியார் அருளை அந்த அவருடைய அருள் உரையிலிருந்து தேன் துளிகள். நம் ஊர் ஆரியங்களிலே, நமது ஊரில் ஒவ்வொரு ஊரில் உள்ள ஆலயங்களிலே ஸ்ரீ காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சியின் தரிசனங்களை எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். காசியில் கூடிக்கொண்டிருக்கின்ற விஸ்வநாத பெருமானும் ஸ்ரீ விசாலாட்சி தேவியும் இங்கும் அருள் பாலிப்பது ஏனோ? இது இறைவனுக்கு எல்லையே கிடையாது. காசிக்கு செல்ல முடியவில்லையே என்று இயங்குபவர்கள் யாவருமே உள்ளூர் ஆலயங்களிலே ஸ்ரீ விசாலாட்சி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதரை தரிசிக்கும் போது, சுவாமி அடியனுக்கு தங்களுடைய மூலாதார ரூபத்தை வாரணாசியாகிய காசியில் அருள் தரிசனமாக பெற்றுத் தருவீர்களாக என்று வேண்டுதல் வேண்டும். குறிப்பாக திங்கட்கிழமைகளிலே சந்திரகோரை நேரத்திலும் திருவாதிரை மற்றும் உத்திரம் மற்றும் சதய நட்சத்திர நாட்களிலும் ஸ்ரீ விசாலாட்சி சமேத ஸ்ரீ விஸ்வநாத பெருமானுக்கு கங்கை நீரால் அபிஷேகம் செய்து கையால் நன்கு அரைக்கப்பட்ட சந்தனத்தால் சந்தன காப்பிட்டும் வழிபட்டு வந்தால் உங்களுக்கு காசி தரிசன பாக்கியம் கைகூடுவதோடு அன்னத்வேஷம் என்ற நோய் உங்களை அண்டாமல் நல்முறையில் காக்கப்படுவீர்கள் என்று வாத்தியார் சொல்லியதை இங்கே ஞாபகத்துக்கு கொண்டு வருவோம். மேலும் காசிக்கு புறப்படும் முன் உங்கள் உள்ளூரில் உள்ள காசி விஸ்வநாதருக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபட்டு நிறைய லட்டுகளை தானமாக அளித்து புறப்பட வேண்டும். எந்த இடத்திலெல்லாம் விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர் சிவலிங்கமூர்த்தி அருள் பாலிக்கின்றாரோ அந்த இடத்தின் நீரோட்டத்திற்கும் காசியில் உள்ள அந்த நீரோட்டத்திற்கும் தெய்வீக தொடர்பு உள்ளது என்பதை நன்றாக மனதில் இருத்தி கொள்ள வேண்டும், உணர வேண்டும். கங்கை நதி வாரணாசியில் மட்டும் ஓடவில்லை. கங்கை நீரோட்டத்தின் வேர் ஓட்டங்கள் இந்த பூ பூ உலகிலே பல்லாயிரக்கணக்கான இடங்களிலே விழுது போல தோன்றி படர்ந்து இருக்கின்றது. எங்கெல்லாம் கங்கையின் ஆழ்ந்த நீரோட்டங்கள் உள்நீரோட்டம் பொங்கி பூரிக்கின்றதோ அவ்விடத்தில்தான் காசி விஸ்வநாத லிங்கமூர்த்தி எழுந்து அருள்கின்றார் என்கின்ற தெய்வீக ரகசியத்தை இனியேனும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் புதிதாக எந்த ஆலயத்தில் காசி விஸ்வநாதர் பெருமாளை பிரதிஷ்டை செய்தாலும் அந்த இடத்திலே ஆழ் உள் கங்கை, எல்லா ஆழத்திலே அடியிலே பூமிக்கடியிலே கங்கை நீரோட்டம் இருப்பதால் தான் அந்த இடத்திலே காசி விஸ்வநாதர் எழுந்து அருள்கின்றார் என்பதை உணர வேண்டும். முழுமையான அருளுரையில் ஸ்ரீ அகஸ்திய வையம் ரெண்டாயிரத்தி ஒன்று மே மாதம் இதழை தேடி பிடித்து வைத்துக் கொள்ளுங்கள். காசிக்கு சென்று வந்தவர்களும் ஏதோ காசிக்கு சென்றும் வாழ்க்கையில் ஒரு முறை காசி வழிபாட்டு முறைகளை முடித்து விட்டோம் என்று அசட்டையாக இருந்துவிடக்கூடாது. திங்கட்கிழமை தோறும் சந்திரகோரை நேரத்திலே காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மதியம் ஒன்றிலிருந்து இரண்டு வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை காசி விஸ்வநாதமூர்த்திக்கு கங்கை காவிரி கலந்த நீரால் அபிஷேகம் செய்து லட்டு தானம் செய்து வந்தால் மூட்டு, பாதம், காது சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு தக்க தீர்வு கிட்டும். லட்டு என்பது உருண்டை வடிவ லிங்கமாக சித்தர்களுடைய பரிபாஷையிலே குறிப்பிடுகின்றார்கள். சர்க்கரை வியாதினால் அவதிப்படுவோர் காசி விஸ்வநாத மூர்த்திக்கு திங்கட்கிழமை தோறும் கங்கை நீரால் அபிஷேகம் செய்து லட்டுகளை நைவேத்தியமாக படைத்து ஏழைகளுக்கு தானம் அளித்து வந்தால் சர்க்கரை நோயின் கடுமைகள் தனியும். ஆழ்ந்த நம்பிக்கையுடன் வழிபட்டால் நன்முறையில் தீர்வை பெற்றலாம். உண்மையிலேயே காசிக்கு செல்ல இயலாதவர்களும் அல்லது காசிக்கு சென்று நன்முறையில் திருப்திகரமாக தரிசனத்தை பெற முடியவில்லை அல்லது காசியில் தொலைந்த பாவங்களை மீண்டும் பல வினை தீவினை கர்மங்களால் நிறைய பாவங்களை சேர்த்து கொண்டு விட்டோம் என்று எண்ணம் கொண்டு இருப்பவர்களும் தமிழ் திருநாட்டில் காசிக்கு நிகராக விளங்குகின்ற வெற்றிக்கு வடிவு அழகு தரும் தென்காசி திருத்தலத்தை தரிசிக்க வேண்டிய வழிபாட்டு முறைகளை அதை பற்றி நமது வாத்தியார் ஸ்ரீ அகஸ்திய விஜய இதழிலே அளித்துள்ள விளக்கங்களை நன்றாக படித்து அதன்படி முறையாக தென்காசி ஸ்ரீ விஸ்வநாதரை வழிபட்டு வருதல் வேண்டும். திரு அண்ணாமலையிலே காசிமுக தரிசனம் என்ற ஒரு அற்புத தரிசன முறை உண்டு. தன் வாழ்நாளை குறைந்தது நூற்றி எட்டு வசதியற்ற ஏழைகளுக்காவது காசி திருத்தலத்தை தரிசிப்பதற்கான போக்குவரத்து செலவுகள், உணவு, ஆடை இவையெல்லாம் அணிவித்து உதவி புரிவோருக்கு மட்டுமே இந்த காசி லிங்க தரிசனம் வழிபாடுகள் பற்றிய தெய்வீக ரகசியங்கள் தானால புலப்படும். ஏனையவற்றை தக்க சத்குரு மூலமாக பெற்றிடவும் முழுமையான அருளுரைகள் அகஸ்திய விஜயம் மே மாதம் ரெண்டாயிரத்தி ஒன்று இதழில் வாங்கி படிப்போம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமுத்து. காசி யாத்திரை பயணம் ஆரம்பம் இத்துடன் முடிவு பெறுகின்றது. தொடர்ந்து எந்த ஒரு கோயிலுக்கும் யாத்திரை செல்லும் முன்பு எப்படி செய்ய வேண்டும் என்று தக்க சத்குரு மூலம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும்.